வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப்ங்க உங்களோட பட்ஜெட் தந்தாப்பில் வீடுகள் வீட்டு மனைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க வாஸ்துமரப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம சேலம் டூ சென்னை பைபாஸ் ரோட்ல காரிப்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா காரிப்பட்டிக்கு அடுத்த ஸ்டாப்பிங்க முருகேசம்பாலிட்டீங்க அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து பைபாஸ்ல இருந்து வெறும் நூறு மீட்ருல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க டோட்டலா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுரில வீடுங்க ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுர வீடுங்க தெற்கு வாசலுங்க த்ரீ பி வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க போர் வசதியோடு இருக்குங்க வீட்டோட விலை அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி ஏன் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறவங்க வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேவில் பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும் அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்ல காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பிங் முருகேசன் பால்டனிங்க அந்த பால்டனிக்கு பைபாஸ்ல இருந்து வெறும் நூறு மீட்டர்ல இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க வீட்டோட விலை அறுபத்தஞ்சி லட்சரூவா வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேட் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் தரோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கங்க